சினிமாவில் துணை நடிகைகளுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து நீலு ஆண்டி மனம் திறந்து பேசியிருக்காங்க. அது இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. பொதுவா நடிகைகளுக்கு பல படங்கள்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருந்தாலும், மக்கள் மத்தியில நல்லாவே ஃபேமஸா இருந்திருந்தாலும், சில ஹீரோயின்ஸ் மட்டும்தான் மக்கள் கிட்ட நல்ல அந்தஸ்தோட இருக்காங்க. முக்காவாசி ஹீரோயின்ஸ்க்கும் கெட்ட பேர் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதுலயும் ஒரு சில நிமிட காட்சிகள்ல மட்டுமே நடிச்சு மக்கள் கிட்ட நல்லா ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்களோட பர்சனல் லைஃப் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதுன்னு நமக்கு தெரியல. அதுல ஒருத்தங்க தான் ஜீவா நடிப்புல வெளிவந்த சிங்கம்புலி படத்துல சின்ன ரோல் மட்டுமே பண்ண இந்த நீலு ஆண்டி. இந்த படத்துல நடிகை நீலு ஒரு ஆன்டி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, நடிகர் ஜீவாக்கும் இந்த ஆன்டிக்கும் நடக்கக்கூடிய ரொமான்ஸ் காட்சி எல்லாமே மக்கள் மத்தியில நல்லா வரவேற்கப்பட்டுச்சு. இந்த காட்சியோட முடிவுல தான் தெரியும் ஜீவாவோட ஃப்ரெண்டோட அம்மா தான் இந்த நீலு ஆண்டி அப்படின்னு. இந்த படத்துல இவங்க ஒரு சின்ன கேரக்டர்ல தான் பண்ணியிருப்பாங்க. ஆனா யங்ஸ்டர்ஸோட மனசுல ஒரு நீங்காத இடம் பிடிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இவங்க சிங்கம்புலி படத்துல மட்டும்தான் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் அப்படி கிடையாது. இவங்க இந்த படத்துக்கு முன்னாடியே ஆயுத எழுத்து, புலி, ஆஞ்சநேயா மாதிரியான நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சரி, இந்த படம் நடிச்சதுக்கு அப்புறமா இவங்க என்ன ஆனாங்க அப்படின்னே தெரியல. ரீசெண்டா தான் இவங்க ஒரு இன்டர்வியூல சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ தான் சினிமாக்கு பின்னாடி ஒரு ஹீரோயின்ஸ்க்கோ இல்ல ஒரு சைடு ஆக்ட்ரஸ்க்கோ இந்த அளவுக்கு கொடுமைகள் நடக்குதுன்றதே வெளியே வருது. அந்த இன்டர்வியூல அவங்க சொன்ன விஷயத்த நான் வரிசையா சொல்றேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்க நமக்கு சரியான பாத்ரூம் வசதி கூட கொடுக்க மாட்டாங்க, உட்கார்றதுக்கு சேர் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கணும் சார், ஏதாவது ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு மேனேஜர் கிட்ட கேட்டா, அதான் ஹீரோயினோட கேரவன் இருக்குல்ல, அங்க போய் மாத்திக்கங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சொல்லிடுவாங்க. சரி, அங்க போய் மாத்திக்கலான்னு ஹீரோயினோட கேரவனுக்கு உள்ள போனா அங்க ஹீரோயினோட மேனேஜர் உள்ளவே விட மாட்டாரு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பே இல்லை. அங்க படுத்து தூங்கிட்டுலாம் இருக்கவே முடியாது. ராத்திரி பகல்னு பார்க்காம சில நேரங்கள்ல பதினெட்டு மணி நேரம் கூட ஷூட்டிங் நடக்கும். அப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப டயர்டா இருப்பேன். கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு நினைச்சா ஒரு சேர் கூட நமக்கு தரமாட்டாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பைக் இல்ல ஏதாவது தரையில தான் உட்கார்ந்து படுக்கணும். அது மட்டும் இல்ல, அப்பெல்லாம் துணை நடிகைகளை பார்த்தாலே முன்னணி நடிகைகள் ஏதோ விரோதியை பார்த்த மாதிரி கேவலமா பார்ப்பாங்க. அது எங்களுக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலுமே அங்க நம்மளோட பேரை சொல்லி யாருமே கூப்பிட மாட்டாங்க. ரொம்பவும் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் நம்மளை கூப்பிடுவாங்க. ரொம்ப தூரம் போய்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல இறங்குனதுக்கு அப்புறமா ரொம்பவே குட்டியான கிளாமரான ட்ரெஸ்ஸை போட்டு நடிக்க சொல்லுவாங்க. சில சைடு ஆக்ட்ரஸ் மட்டும் இதெல்லாம் எங்களால போட முடியாது, எங்களால நடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா நடிக்க முடியாதவங்க எல்லாம் கிளம்புங்க, சம்பளமும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஈஸியாவே விரட்டி விட்டுருவாங்க. பட் இதுக்காக நாங்க ரெண்டு மூணு நாள் டிராவல் பண்ணி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருப்போம். முக்கியமா சிங்கம் புலி படம் நடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு சினிமா மேல இருந்த மொத்த ஆர்வமும் போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அந்த படத்துல நடிக்கும் போது எனக்கு சரியான தமிழே தெரியாது. அவங்க ஏதோ ஒரு ஷூட்டிங் கூப்பிட்றாங்க, நானும் ஓகே, ஏன்னா என்னோட குடும்பத்தை எனக்கு ரன் பண்ணும், கண்டிப்பா காசு வேணும் அப்படின்றதுக்காக சினிமா மேல இருந்த ஆர்வத்துல அங்க போயிட்டேன். ஆனா அவங்க எந்த மாதிரியான ஷூட் பண்ணாங்க, அவங்க என்னோட உடம்புல எதை காமிக்க விரும்பினாங்க அப்படின்றது அப்போ எனக்கு தெரியாது. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் கேமரா என்ன எங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிருக்கு அப்படின்றதே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, ஒரு சின்ன பையன் கூட ரொமான்ஸ் பண்ற மாதிரியான ஒரு காட்சியை இவங்க இந்த அளவுக்கு டீப்பா எடுப்பாங்க அப்படின்றத நானும் நினைக்கல.
இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா எனக்கு நிறைய படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா எல்லாமே இந்த மாதிரியான என்னை கொச்சப்படுத்துற மாதிரி ஒரு ரோல் தான். நம்ம ஏதோ ஒரு ஷூட்டிங் அப்படின்னு நம்ம ஈஸியா போயிடுறோம். ஆனா அங்க கேமரா நம்மளை எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்றது நமக்கு அப்போ தெரியாது. நம்மளோட உடம்ப ரொம்பவும் கேவலமா காமிக்கிற அளவுக்கு கூட அந்த கேமரா ஃபோக்கஸ் இருக்கும். பட் நம்மளை கேமராவெல்லாம் பார்க்க விட மாட்டாங்க. ஷார்ட் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நாங்க வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதுதான். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்மளை எந்த மாதிரி காமிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்னு ரொம்பவும் வேதனையா பேசியிருக்காங்க நடிகை நீலு. அவங்க இன்டர்வியூல அடுத்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை வந்து இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் அப்படி கிடையாது. ஆரம்பத்துல எந்த அளவுக்கு அது கொடூரமா இருந்துச்சோ அதே பிரச்சனை இப்போ வரைக்குமே இருக்கு. ஆரம்பத்துலலாம் ஃபோன் மூலமாவோ இல்லை இன்னொரு நபர் வந்து கேட்பாரு. பட் அதுக்கப்புறமா அப்படி இல்லை. நான் singam puli படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா நேரடியாவே வந்து என்கிட்ட கேட்க தொடங்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல நான் பயத்துல என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என்னோட ஹஸ்பண்டை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு போக தொடங்கிட்டேன். அவர் வந்தா மட்டும்தான் நான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவேன். ஏன்னா அப்பதான் நான் சேஃபா உணர்வேன். பட் அங்கேயும் எனக்கு எந்த மாதிரியான கொடுமைகள் நடக்கும் அப்படின்னா, என்னோட ஹஸ்பண்ட் முன்னாடியே என்னை கிளாமரான ட்ரெஸ் போட்டு நடிக்க சொல்லுவாங்க. அது அவருக்கு பார்க்கும்போது எவ்வளவு மன கஷ்டமா இருக்குமோ அதே அளவுக்கு எனக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் இனிமே எனக்கு சினிமாவே வேண்டாம் அப்படின்னு நான் மொத்தமா விலகிட்டேன்.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.